புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அண்ணாமலையாரின் அருளாசையுடன் செங்கதிர் உதித்த இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் மிகச்சிறந்த வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல திறமைகளையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா 0444596944 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி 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 நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம், அழகர் வாஸ்து அப்படிங்கிற ஒரு அற்புதமான கலையின் மூலமா பார்த்தீங்கன்னா இடிக்காம உடைக்காமலே வந்து எளிமையான தீர்வுகள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்கம்மா.
ஆமாங்கம்மா.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எங்களுடைய வாழ்க்கையில வந்து முக்கியமாக ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் என்னன்னா உத்தியோகம், புருஷ லட்சணம் அப்படிங்கிறதையும் மீறி இப்போ பெண்களும் வந்து உத்தியோகத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் சம்பாதிச்சாதான் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை நல்லபடியாக போக முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோமா. இப்படி வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு தொழில் செய்கிறாங்க, இல்லாத ஒரு வேலையில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சரியான பதவி உயர்வு கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரிங்க.
சரி, தனியார் இதில் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்கிறது, சம்பள உயர்வு எதுவுமே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, தொழில் தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தா அதில் ஜானியர்னா முழம் சறுக்குதுமா. எங்களுக்கு இதுனா இந்த வாஸ்துல நாங்கள் கட்டின வீட்டில் இது எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருந்தா இந்த மாதிரியான ஒரு பெரிய ப்ராப்ளம்லாம் நம்ம சந்திக்கிறோம், இதை சரி பண்ண முடியுமா? சரி பண்ணா வாழ்க்கையில வெற்றி கிடைக்குமா மேடம்?
நிச்சயமாங்கம்மா. உறுதியாக இந்த சரௌண்டிங் சப்ஜெக்டில் இந்த வீட்டுக்கு வெளியில் உள்ள இந்த கிராவிட்டி எப்படி இருக்குங்கன்னு செக் பண்ணி அந்த இடத்துல சரி பண்ணும்பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி பொருளாதாரத்தில் எந்த நிலையில் தடைகள் இருந்தாலுமே அதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இடிக்காமல் உடைக்காமல் நிச்சயமாக சரி பண்ண முடியும். இதற்கு நம்ம ஆதாரமாக சொல்லக்கூடியது வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறது.
ஒவ்வொரு இடத்துக்கும் நான் டைரக்ட் விசிட் கன்சல்டேஷனுக்காக டைரெக்டாக போகும்போது பார்த்துட்டு அந்த இடத்துல 16 பிரிவுகள் அந்த வீட்டை சுற்றி உள்ள வீட்டுக்கு வெளியில், உதாரணமாக காம்பவுண்டை போட்டிருந்தாங்கன்னா காம்பவுண்டுக்கு வெளியில் அது பக்கத்து வீட்டு சைட்டாக இருந்தாலும் அந்த சைட் எப்படிங்கிற இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு இடங்கள்லையும் செக் பண்ணுறேன். ஏன்னா இந்த வருமானம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற 2 பகுதிகள் 45 டிகிரி வச்சுருக்கு. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா சொத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் அப்படின்னா வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற அந்த 22 டிகிரியும், தொழில் மூலமாக, அதாவது உத்தியோகம் தொழில் மூலமாக வரக்கூடிய வருமானங்கிறத இந்த வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த 22 டிகிரி வச்சுருக்கு. அந்த வீட்டுக்கு அந்த 22 டிகிரி எங்கே இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணி காம்பஸ் வச்சு செக் பண்ணி 16 பிரிவுகளாக அந்த இடத்த வந்து கணக்கீடு பண்ணி அந்த இடத்த நம்ம கவனித்து அந்த இடம் நிச்சயமாக மேடாக இருக்கும் பட்சத்தில் இது போன்ற பாதிப்புகள் இருக்கும். அல்லது அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் போட்டிருப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு வெயிட்டான ஒரு தொட்டியோ ஏதாவது ஒன்று. கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா வெளியில் நம்ம வந்து தண்ணி தொட்டி வந்து ஈசானிய பாகத்தில் வடகிழக்கு பகுதியில் வைக்கணும் அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு மேலே வச்சுருப்பாங்க. இது போன்ற இடங்களிலும் இந்த பாதிப்புகள் இருக்கும். அது போலவே எக்ஸ்ட்ரா ஒரு ரூமை மட்டும் அந்த இடத்துல வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருப்பாங்க, அல்லது ஒரு போர்ட்டிகோ போட்டு அந்த இடத்துல வெயிட்டான பொருட்களை வச்சுருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி அடுத்த சைட்டு ஒரு இடம் ஒரு சைட் இருக்குது அப்படின்னா, ஒரு மனை இருக்குது அப்படின்னா அந்த மனையில் ஒரு வீடு கட்டியிருக்காங்க, அதில் பக்கத்து மனை கிழக்கு, உதாரணத்துக்கு கிழக்கு திசையில் அடுத்த வீடு வந்து நம்ம வீட்டை விட நம்ம காம்பவுண்டுக்கு வெளியில் அந்த வீட்டோட தரைதளம் நம்ம வீட்டை விட உயரமாக இருந்தாலும் அந்த இடத்துல சொத்தின் மூலம், அதாவது தொழில் மூலமாக வரக்கூடிய வருமானம், உத்தியோகத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிற நிலையில் அந்த இடத்துல அந்த வீட்டுக்கு பாதிப்புகள் இருக்கும். அப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து பக்கத்து வீட்டை சரி பண்ண முடியாது. நம்ம இடத்துக்குள்ளே நம்ம வந்து இருப்பியல் படி இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் மூலமாக நம்ம எப்படி கரெக்ஷன் பண்ணலாம், சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற நம்மளோட டொமைன் மூலமாக அந்த இடத்துல சிம்பிளாக கரெக்ஷன்ஸ் பண்ணும்போது, இடிக்காமல் உடைக்காமல் கரெக்ஷன் பண்ணும்போது நிச்சயமாக அந்த இடத்துல நீங்கள் சொல்கிற மாதிரி அனைத்து தடைகளிலும் இருந்து நிவர்த்தி அப்படிங்கிறதும் நமக்கு உறுதியாக கிடைக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து 16 திசைகளையும் ஒன்றுக்கு ஒன்று கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது மெயினாக நம்ம கவனிக்கப்பட வேண்டியது வடக்கும் கிழக்கும் வருமானத்துக்குரிய பகுதிகளாகவும், மேற்கும் தெற்கும் அதை நிலைநிறுத்தக்கூடிய பகுதிகளாகவும் பார்க்குறோம். அப்போ அந்த இடம் வந்து மேற்கும் தெற்கும் அந்த வீட்டுக்கு பள்ளமாக இருக்கா அப்படிங்கிறதையும் கவனித்து இது வந்து நம்ம காம்பவுண்டுக்குள்ளேயே எளிமையான கரெக்ஷன், சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணும்போது உறுதியாக நல்ல ரிசல்ட்டு, வாஸ்து தான் காரணம் அப்படிங்கிறத அந்த இடத்துல புரிதலோட நம்ம வந்து ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு செயல்படுத்தும் போது முழுமையான வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வாஸ்து பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கள் கவனிக்கும் பொழுது உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா, உங்களோட வருமானத்தில் தடை இருந்தது அப்படின்னா, இந்த கரெக்ஷனை வீட்டுக்கு வெளியில் சிம்பிளாக நம்ம வந்து இருப்பியல் கிராவிட்டி சப்ஜெக்ட் மூலமாக நம்ம வந்து இடத்துல கரெக்ஷன் பண்ணும்போது நல்ல ரிசல்ட்டு இம்மீடியட் சொல்யூஷன், அந்த தடை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் இது போன்ற உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் உங்களுக்கு இது போல் இருக்கும் பொழுது இதை தாண்டி வாஸ்துவை வந்து வேறு இடத்துக்கு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகும் பொழுது நமக்கு மாற்றம் கொண்டு வந்துடலாம். வாஸ்துவை கரெக்ஷன் பண்ணாமே நம்ம வந்து சிம்பிளாக வந்து இதில் ரிசல்ட் எடுத்துடலாம் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கவே நடக்காது. அந்த இடத்துல வாஸ்துக்கு தீர்வு வாஸ்துல தான் இருக்குங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு சிம்பிளான இந்த கரெக்ஷன்ஸ் அதிகமாக இடிக்காமல் உடைக்காமல் எளிமையான கரெக்ஷன்ஸ் அந்த இடத்துல பண்ணும்போது உறுதியாக நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
கண்டிப்பா மேடம், எதை தின்னா பித்தம் தெளியும்ன்ற இருக்கிறோம். இப்போ ஒரு நேயர்கிட்ட பேசிடலாம் மேடம்.
நல்லது.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம்.
உங்க பேர் என்னம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க?
என் பேர் ராதா, நாங்கள் தொட்டியத்துலேருந்து பேசுகிறோம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வி கேளுங்க
வணக்கம் ராதா. நற்பவி, சொல்லுங்கம்மா.
மேடம், எங்கள் அண்ணன் மூல நட்சத்திரம், வீடு அவனுக்கு வந்து இடித்து கட்டணும். அவன் ஜாதகத்துக்கு படி வீடு வந்து வடக்கு பார்த்து வாஸ்து இருக்குன்னு சொன்னாங்க, வச்சுட்டோம்.
ம் ம்
ஆனால் வீடு கட்டி கொஞ்சம் பழைய வீடு கொஞ்சம் ஜாயின் பண்ணி புது வீடு கட்டியிருக்கிறோம்.
ம்
வடக்கு மேடாவும் தெற்கு பள்ளமாகவும் இருக்குது.
ம்
இருந்தாலும் அவன் நல்லா சம்பாதிக்கிறான். ஆனால் காசு தங்க மாட்டேங்குது. வேலை வச்சுக்கிட்டே இருக்குது மேடம். எங்களுக்கு வீடு கட்டின வீடு அப்படி தான் இருக்குது, பழைய வீடு அந்த மாதிரி வேலை வந்துக்கிட்டே இருக்குது மேடம்.
சரி சரிங்கம்மா. இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு 30 நிமிட டைமில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு. அதனால வந்து கேள்விகளை நேயர்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேன், அதுக்கு எப்படி கரெக்ஷன் பண்ணுங்கிற விளக்கத்தையும் கொடுக்குறேன். அம்மா, நீங்கள் நான் சொன்ன விஷயத்த நல்லா உள்வாங்கியிருக்கீங்க. அந்த இடத்துல வந்து மேடு பள்ளங்கள் தான் உங்களை அண்ணனோட வீட்டில் வந்து பாதிப்பு இருக்குது, வீட்டில் வந்து அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற புரிதலை கொண்டு வரும்போது அந்த இடத்துல வந்து நான் வந்து டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து உங்கள் வீட்டோட டைரக்ஷன் வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பார்த்து அந்த இடத்துல வந்து வீட்டுக்கு வெளியில் இந்த மேடு பள்ளங்களை கரெக்ஷன் பண்ணும்போது நிச்சயமாக இப்போ எந்த நிலையில் அந்த வீடு கட்டி முடிக்கப்படாமல் இருந்தாலும் சரி, கட்டிய பிறகு அந்த இடத்துக்கு போன பிறகு உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து சரிவுகள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து முழுமையான தீர்வு டைரக்ட் விசிட்டில் மட்டும்தான் கொடுக்க முடியுங்கிறத புரிந்துக்குங்க. இருந்தாலுமே கூட இது போல் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு வீடு கட்டிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல தடைகள் தாமதங்கள் வருது அப்படின்னா உங்கள் பகுதியில் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் 6 to 7:30க்குள்ளே போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த வீட்டை வாஸ்துபடி மாற்றக்கூடிய வாய்ப்பை இறையாற்றல் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். அதனால கோவிலுக்கு போகிறது வந்து இந்த வழிவகைகள் வழி வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு தானே தவிர வாஸ்துல பிரச்சனை இருந்தால் வாஸ்து கரெக்ஷன் பண்ணுனா மட்டும்தான் அந்த இடத்துல தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற புரிதலை கொண்டு வாங்க. நிச்சயமாக சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணும்போதே நல்ல தீர்வுகள் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேடம். ஒரு காலர் கிட்ட பேசிடலாம்.
சொல்லுங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
அம்மா, நான் தென்காசி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். உங்களை சந்திச்சதில் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி.
ஓகே,
ரொம்ப நாளாக உங்கள் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாம்மா. மேடம் கிட்ட நீங்க கேள்வியை கேட்கலாம்.
அம்மா.
சொல்லுங்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
அம்மா, உங்கள் நிகழ்ச்சியை ரொம்ப நாளாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களை பேசுனதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா, சொல்லுங்க.
எங்களுக்கு வீடு மனை வந்து 1.75 சென்ட், அதில் 2 மாடியாக இருக்குது வீடு, 2 வாசலாக இருக்குது.
ம்
அதில் கீழே வாசலில் பைப்பு லைனுக்காக கொஞ்சம் பள்ளம் இருக்குது.
ம்
அந்த பைப்புக்கு நேரம் மேலே மாடிக்கு போகிறதுக்கு படி இருக்குமா. ஆனால் எனக்கு உடம்பு
எந்த திசையில் பள்ளம் இருக்குங்கம்மா?
தென்கிழக்கில் இந்த தெற்கு மூலையில் 2 தெற்காத்த வீடு, தெற்க வாத்த வீடு.
ம் சரி. எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
எனக்கு தான் ரொம்ப உடம்பு சரியில்லை. நான் வீட்டம்மா, அதனால் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது.
சரிங்கம்மா. அதாவது நீங்கள் சொன்னதை நல்லா புரிஞ்சிருக்கீங்க.
ஆ
அதாவது தென்கிழக்கில் தெற்கு பகுதியில் உள்ள பள்ளம்தான் உங்களோட ஆரோக்கியத்துக்கு பாதிப்பை கொடுத்துட்ருக்குங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டீங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் வந்து அது கரெக்ஷன் அப்படிங்கிறத பண்ணணுங்கம்மா.
ஆமாம் ஆமாம்.
அது கரெக்ஷன் பண்ணினாதான் சரியாகும்.
ஆ
அப்போ அந்த உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கரெக்ஷன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆ ஆ.
அது சப்போஸ் அந்த இடத்துல உங்களுக்கு கரெக்ஷன் வீட்டுக்கு வெளியில் பண்ண முடியல அப்படின்னா வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வடக்கை உச்சப்படுத்தி ஒரு ரூமை நம்ம இந்த வீட்டில் வந்து நம்ம செலக்ட் பண்ணி அந்த இடத்துல சின்னதாக கரெக்ஷன் உட்டில் மரத்துலேயே நம்ம பண்ணிவிட்டு அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது நிச்சயமாக உங்களோட ஆரோக்கியத்தில் சிறந்த முன்னேற்றம் இருக்கும். அதனால் வந்து இந்த வாரம் வந்து நான் வந்து அந்த பகுதிக்கு தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருந்தால் என்னோடய நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டைரெக்டாக வந்து உங்கள் வீட்டை செக் பண்ணி அந்த இடத்துல எப்படி கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுக்குறேன். அதன்படி நீங்கள் பண்ணுங்கள். பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், திருச்சியிலேருந்து விஜயகுமார் பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், என்ன கேள்வி கேட்க போறீங்க? மேடம் கிட்ட கேட்கலாம்.
இல்லை வீடு மேடம், வீடு ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
நற்பவி சொல்லுங்கள் சார்.
வீடு இடமும் பார்த்துட்டு இருக்கேன் நான் ஒரு 5-6 வருஷமா, ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
ம்
ஆனால் வாடகை வீட்டில் இருந்து கீழே விழுந்து விழுந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கேன் இன்ன வரைக்கும்.
சரிங்க. அப்போ அந்த வீட்டை வந்து வீட்டில் விழுந்து அடிப்படுது அப்படின்னா அங்கே வந்து வடமேற்கு தென்கிழக்கு, வடமேற்கு தென்மேற்கு ரெண்டு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் வாடகை வீடு தானே அந்த வீட்டை மாற்றிக்கிறது சிறப்பு தரும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஹோரையில் வாய்ப்பு இருந்தால் உங்கள் பக்கத்தில் உள்ள முருகன் கோவில், திருச்சியிலேருந்து வயலூர் முருகன் கூட நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு அந்த நேரத்தில் வந்து முருகனை வந்து தரிசனம் பண்ணுறது சிறப்பு. அப்படி அவ்வளோ உங்களால் உங்கள் வீட்டிலேருந்து அவ்வளோ டிஸ்டன்ஸ் போக முடியல அப்படின்னா உங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் கொடிமரம் உள்ள முருகன் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். சிகப்பு திரி போட்டு 6 தீபங்கள் நெய் தீபங்கள் ஏற்றி செவ்வாய் ஹோரையில் காலையில் 6 to 7 அல்லது இரவு 8 to 9 டைமில் முருகன் ஆலயத்தில் கொடிமரம் உள்ள முருகன் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக சொந்த வீடு அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு இருந்தால் சென்னையில் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வரதும் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ ஹலோ ஹலோ, நாங்கள் அந்தியூர்லேருந்து பேசுகிறேங்க.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் ரேவதிங்க.
உங்க கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்கம்மா.
ரேவதி.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆமாம், நற்பவிமா, நற்பவி. உங்கள் TV channel லாம் நான் நிறையா தடவை பார்த்துட்டே இருக்கிறேங்க வருஷக்கணக்கா.
மகிழ்ச்சிங்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நாங்கள் இப்போ வீடு கட்டி படுத்த வெறும் கனவாக வந்துட்டு இருக்குதுங்கம்மா.
ம் சரிங்கம்மா. அதாவது கனவு அப்படிங்கிறது உங்களோட மனநிலையில் உள்ள விஷயந்தான். அப்போ வந்து உங்களோட நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் வடமேற்கு பிரச்சனை வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போ அதை செக் பண்ணி சரி பண்ணுங்க. வடமேற்கில் என்ன இருக்குது உங்கள் வீட்டில்? திசைகள் தெரியுமா, சொல்ல முடியுமா?
அது எனக்கு தெரியலைங்கம்மா, அதெல்லாம் கொஞ்சம் தெரியலைங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியுதுங்க, ஆனால் என்னால் கணிச்சு சொல்ல முடியலைங்க.
ம் சரிங்க. அது
அது எனக்கு கொஞ்சம் படிப்பறிவு இல்லைங்க, அதனால இந்த வடக்கு இந்த மாதிரியெல்லாம் எனக்கு கணிச்சு சொல்ல தெரியலைங்கம்மா.
சரிப்பா, சரிங்கம்மா. அதனால் வந்து உங்கள் வீட்டில் யாருக்கிட்டையாவது கேட்டு பாருங்கள். வடமேற்கில் வீட்டுக்கு வெளியில் என்ன இருக்குங்கிறத பார்த்து, பள்ளங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்து கரெக்ட் பண்ணுங்கள்.
ஆ
நிச்சயமாக நல்ல மாற்றம் வரும் உங்களுக்கு.
அப்புறம் என் சின்ன பையனுக்கு கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் சம்பளம் எல்லாம் கம்மியாக இருக்குதும்மா. அவனுக்கு கொஞ்சம் உயர்வு எப்பம்மா கிடைக்கும்? சம்பளம் கொஞ்சம் உயர்வாக வேணுமா?
நிச்சயமாக உங்கள் நல்ல வேலையில் உயர்வு, நல்ல வருமானம் அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் வீட்டோட வடக்கு வடகிழக்கு இந்த பகுதிகள் தான் வச்சுருக்கு. அந்த இடம் உங்கள் வீட்டில் வந்து மேடாக இருக்கிறதுக்கும் வடமேற்கு வடகிழக்கு மேடாகவும் வடமேற்கு பள்ளமாகவும் வீட்டுக்கு வெளியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் யாருக்காவது திசை தெரிஞ்சால் அதை சொல்லி பாருங்கள். அதை வந்து அது ஏதாவது கரெக்ஷன் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அது வந்து வடகிழக்கு பள்ளமாகவும் வடமேற்கு மேடாகவும் மாற்றி விடுங்க. நிச்சயமாக மாற்றம் வரும். இதுக்கு உங்கள் ஊரில் வந்து எல்லை தெய்வங்கள் ஏதாவது இருக்கும் இல்லைங்களா? அந்த எல்லை தெய்வங்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் போயிட்டு 108 எலுமிச்சம்பழம் மாலை போட்டு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமாக பொருளாதாரத்தில் மாற்றம், தொழில் முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்புகள், புதிய வேலையில் உயர்வுகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் எல்லாருமே வேலை வாய்ப்புக்காகட்டும் தொழில் முன்னேற்றத்துக்காகட்டும் சனிக்கிழமைகளில் அவங்கவுங்க இருக்கக்கூடிய ஊரில் உள்ள எல்லை தெய்வங்களுக்கு அங்கே வந்து நம்ம வந்து 108 எலுமிச்சம்பழம் மாலை போட்டு எள்ளெண்ணெயில் முடிஞ்சால் 8 தீபம் எள்ளெண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வரும்போது எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றம், தொழில் முன்னேற்றம், நல்ல வருமானம், உத்தியோகத்தில் உயர்வு, புதிய வேலை வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். நிம்மதி, நிறைவு எல்லாமே கிடைக்கும். ஒவ்வொரு வீடுகளும் இது போல் 16 திசைகள் சரியாக அமையக்கூடிய வாய்ப்பையும் இந்த எல்லை தெய்வ வழிபாடு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி ரேவதிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நான் கடலூர்லேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கம்மா. உங்க பேர் என்னம்மா?
எங்களுடைய வீடு வடக்கு பார்த்த வீடுங்க.
உங்க பேர் சொல்லிடுங்கம்மா.
எங்களுடைய வீடு வடக்கு பார்த்த வீடுங்க.
சரி, சொல்லுங்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
சரி மேடம்.
எங்களுடைய வடக்கு பார்த்த வீடு.
ம்
எங்க வீட்டுல உடம்பு சரியில்லாம போகுது, செலவு அதிகமா போகுது.
ம்
அந்த வீட்டுடைய அமைப்பு ஃப்ரண்ட்ல வந்து 66, அதாவது 2 பிளாட்டுங்க.
ஒரு பிளாட்டு.
ஃப்ரண்ட்டு பேக். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பொறுமையாக இருங்க. உங்கள் வீட்டோட வடமேற்கு வடகிழக்கு ரெண்டுமே கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். ஏன்னா சொல்லும் பொழுதே ஒரு தெளிவு இல்லாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் பேரை சொல்லலை, அடிக்கணக்கு, உங்கள் வீட்டோட அளவுகள் எங்களோட இருப்பியல் வாஸ்துக்கு தேவையில்லை. உங்கள் வீட்டை சுற்று வீட்டோட திசையை சொல்லுங்கள். வடக்கு பள்ளமாக இருக்கா, தெற்கு மேடாக இருக்கா, கரெக்டாக இருக்கான்னு சொல்லுங்கள். கிழக்கு பள்ளமாக, அதாவது மேற்கு உயரமாக இருக்கா, இது போல் கவனித்து இந்த ப்ரோக்ராம் எதை எப்படி சொல்லிகிட்டு இருக்கேன் ஒவ்வொரு வாரமும் அதை கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி சிம்பிளாக ஒரு வரியில் கேள்வி கேளுங்க. இப்போ சொல்லுங்கள், அடிக்கணக்கெல்லாம் விட்டுருங்க, உங்களோட பிரச்சனையை மட்டும் சொல்லுங்கள்.
எங்க வீடு வடக்க பார்த்து வீடுங்க. தெற்கு கிழக்கு பக்கம் பள்ளமா இருக்கு, வடமேற்கு பக்கம் மேடா இருக்கு.
ம் ம்
வீட்டுல உடம்பு சரியில்லாம போகுது, செலவினம் அதிகமாகுது.
தென்கிழக்கு எப்படி இருக்கு?
பெண்களுக்கு தான் உடம்பு முடியாம போகுது.
தென்கிழக்கு பள்ளமாக இருக்கா மேடா இருக்கா?
தென்கிழக்கு பள்ளமா இல்லை, மேடாதான் இருக்கு.
ம், பள்ளம் மேடாக தான் இருக்குது. தெற்கு
தெற்கு பகுதியும் மேடாதான் இருக்கு,
மேற்கு
மேற்கு பகுதியும் மேடாதான் இருக்கு.
உங்கள் பக்கத்து சைட்டு, உங்கள் வீடு, உங்கள் வீட்டுக்கு அடுத்த சைட்டு பக்கத்து வீடு இருக்கும் இல்லைங்களா?
ஆமா
அந்த வீடு வடக்கு பகுதி உங்களதை விட, உங்கள் வீட்டை விட உயரமாக இருக்கா பள்ளமாக இருக்கா?
ஆமா ஆமாங்க, உயரமா 2 மாடி, ஒரு மாடி ஃப்ளோர் போட்டிருக்காங்க.
மாடியை விட்டுருங்க, தரைதளம் உங்கள் வீட்டை விட வடக்கும் மேடாக தான் இருக்கும், கிழக்கும் மேடாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்.
இல்ல இல்ல, அவங்க பள்ளமா தான் இருக்கு,
கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள். மேற்கு தெற்கு பக்கத்து வீடு பள்ளமாக இருக்கா மேடாக இருக்கா?
எல்லாமே பள்ளமா தான் இருக்கு.
எல்லாமே மேற்கு தெற்கு உங்கள் வீட்டை விட பள்ளமாக இருந்தால் யாருக்கு உங்கள் வீட்டில் ஆண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடா பெண்களுக்கா?
பெண்களுக்கு தான் ஆரோக்கிய குறைபாடு.
அப்போ வந்து வீட்டோட தென்கிழக்கு சார்ந்த தெற்கு 22 டிகிரி கவனிக்கப்பட வேண்டிய பகுதி. அப்போ அந்த இடம் வந்து தெற்கு உங்கள் வீட்டை விட பக்கத்து வீட்டோ சைட்டு வந்து பள்ளமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அது வடக்குங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல பள்ளமாக இருக்கும்போது உங்கள் காம்பவுண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது இந்த இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூட அந்த இடத்துல வந்து ஆரோக்கியம் சீர்படுறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த வாஸ்து கரெக்ஷனை பண்ணிக்கிட்டு அதன் பிறகு என்ன என்ன உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் ஹெல்த் இஷ்யூ என்ன இருக்குன்னு பார்த்துங்க. அதுக்கு வந்து சரியான மருத்துவர் ஃபஸ்ட்டு கிடைப்பாங்க, சரியான டாக்டர் கிடைப்பாங்க. நல்ல ஒரு வாஸ்து கரெக்ஷன் சிறப்பாக செய்யும் பொழுது அந்த ஒரு நோய் வந்து உடனே தீந்துராது. அதுக்குண்டான சரியான டாக்டர் கிடைக்கும்போது அந்த நோய்க்கு உண்டான முழுமையான தீர்வு கிடைக்கும். அப்போ வீட்டோட 16 திசைகள் கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கும். உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பிருக்கு, வடக்கு திரும்பியிருக்கா, சரி வந்து ரைட்டு திரும்பியிருக்கா, லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத கவனித்து 16 திசைகளும் உங்கள் வீட்டுக்கு அடுத்த வீடுகளோட மேடு பள்ளங்கள் உங்களுக்கு என்ன பாதிப்பு கொடுத்துட்ருக்குங்கிறத பக்கவாக கரெக்டாக செக் பண்ணி அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும் பொழுது நல்ல தீர்வு. ஆரோக்கியம் மட்டும் இல்லை, அனைத்து விஷயங்களையும் 16 செல்வங்களையும் பெற்று அறவாழ்வு வாழக்கூடிய வாய்ப்பை இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம் எல்லாருக்குமே கொடுக்கும். அதனால் வீட்டை நிச்சயமாக செக் பண்ணி சரி பண்ணணுங்கம்மா. வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, டைரக்ட் விசிட் வந்து செக் பண்ணி சரி பண்ணிடலாம். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
நான் மகேஸ்வரி பேசுகிறேம்மா.
எங்கேருந்துமா பேசுறீங்க?
இந்த கட்டணார்பட்டியிலேருந்து பேசுகிறோம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வி மேடம் கிட்ட கேட்கலாம்.
நற்பவி சொல்லுங்கம்மா.
அம்மா நற்பதிம்மா,
சொல்லுங்க.
இது ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, வேலை செய்கிற காசு நிற்க மாட்டேங்குது.
ம் ம் சரிங்கம்மா. வீடு வந்து வீட்டை சுற்றி உள்ள 16 திசைகள் தான் கவனிக்கணும். இதில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நெகட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னா அங்கவே அந்த இடத்துல வந்து வடமேற்கு பிரச்சனை இருக்கும்.
ஆ சரி.
அப்போ அந்த வடமேற்கு என்ன இருக்குது, வடமேற்கில் வந்து சரியாக உங்களுக்கு திசைகளும் சரியாக உங்களுக்கு நிறைய பேருக்கு சொல்ல தெரியல. அதனால் வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா வாஸ்து நிகழ்ச்சியில் கேள்வி கேட்குறது இப்போ பெரிய விஷயம் கிடையாது. கரெக்ஷன் பண்ணணும். அப்போ வாடகை வீடாக இருந்தால் அந்த வீட்டை மாற்றிக்கணும். ஏதாவது ஒரு சொல்யூஷன் இதுலேருந்து வாஸ்துல தான் எடுக்கணும். அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். இருந்தாலுமே கூட உங்களோட குலதெய்வ வழிபாட்டை இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து தொடர்ந்து உங்களுக்கு ஏதோ ஒரு இஷ்யூ இருந்துகிட்டே இருக்குது, உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் போக முடியல, தடைகள் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு தெளிவான சிந்தனை இல்லை, நிறைய வாழ்க்கையில் போராட்டங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வழிபட வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் அவங்களோட குலதெய்வம். அப்போ இந்த குலதெய்வத்துக்கு ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையிலையும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியிலையும் அதாவது 5 தேங்காய் உடைத்து ஒரு மூடி 10 மூடி வரும், அதில் ஒரு மூடி எடுத்துட்டு 9 மூடி தேங்காயில் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நல்ல சுத்தமான நெய் போட்டு பஞ்சு திரி போட்டு அந்த 9 மூடியிலையும் தேங்காய் விளக்கு போட்டுட்டு வாங்க. அவங்க உங்களோட குலதெய்வத்துக்கு ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் இதை தொடர்ந்து போடுங்க. ஒரு மாதம் போட்டுட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. உங்களோட கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக ஒரு நாள் பலன் கிடைக்கும். ஆனால் இந்த வழிபாடுகள் இத்தனை மாதம் இத்தனை 15 நாளைக்கு ஒரு முறைங்கிறத கணக்கு இல்லாமல் தொடர்ந்து உங்கள் வேலை வந்து தீபம் போடுறது தான். போட்டு சரணாகதி அப்படிங்கிற தத்துவத்தில் உங்களோட குலதெய்வ வழிபாட்டை மேம்படுத்துங்க. ஏன்னா குலதெய்வம் அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள் நிச்சயமாக நமக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பாங்க வாழ்க்கையில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு இது போல் இது வந்து ஒரு மிராக்கிளாக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சிறந்த வழிபாடு. எல்லாருமே செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றிம்மா. அம்மா, விளக்கு போட சொல்லியிருந்தீங்க. அதாவது குலதெய்வ கோயிலுக்கு போய் தான் போடணுமா இல்லை வீட்டில் அப்போ செய்யலாமா?
குலதெய்வ கோவிலுக்கு தான் போய் போடணும் மாதமா.
மாதா மாதம் போகணும்.
அதாவது ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி. அப்போ மாதம் ஒரு முறை போய் அது நமக்கு ஒரு விஷயத்தில் வந்து நிறைய தடைகள் இருக்குது, நம்ம நினச்ச மாதிரி நடக்கலை அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல பரிபூர்ணமான மனதோட நம்ம வந்து இந்த விஷயம் செய்யும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட யாரெல்லாம் இதை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக அது ரிசல்ட் கிடைச்சிட்டு பல ஆயிரம் பேர் நான் சொன்ன இந்த விஷயத்தை பயன்படுத்தி நிறைய நல்ல பதில்களை கொடுத்துட்ருக்காங்க. ஃபீட்பேக் தான் முக்கியம். இப்போ நம்ம நற்பவி சொல்லி நிறைய பேர் வந்து இப்போ பார்க்கும்போதெல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் நீங்கள் பல வருடங்களாக நீங்கள் சொல்லக்கூடிய நற்பவியை சொல்லி எங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்லது நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து வீடுகளில் கோலம் போடுற இடத்துலேருந்து நற்பவி எழுதுறத ஒவ்வொரு இடங்களுக்கும் நான் டைரக்ட் விசிட் போகும்போது பார்க்குறேன். அதனால் இது வந்து ஒரு நல்ல விஷயங்களை பல பேர் வந்து கொடுக்குற நல்ல ஃபீட்பேக் வச்சு தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாருமே பயன்படுத்துங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
கண்டிப்பாம்மா. உங்களை சந்திக்கணும்னா எப்படி சந்திக்கிறது அப்படிங்கிற கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. என்ன சந்திக்கிறதுக்கு என்னோட நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் வந்து யாருக்கு வந்து வாஸ்து அப்பாயின்மெண்ட் வேணுமோ நிச்சயமாக இது கட்டணத்திற்கு உட்பட்டது. உங்களோட டிஸ்டன்ஸை பொறுத்து நீங்கள் வந்து ரொம்ப எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் எவ்வளோ கிராமமாக இருந்தாலும் நானே டைரக்ட் விசிட்டு நேரடியாக தான் வரேன். அதனால் உங்களோட அட்ரஸ் கொடுத்து பதிவு பண்ணி வச்சுக்கணும். பதிவு பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 25 நாள்லேருந்து ஒரு மாதம் ஆகும். ஏன்னா நான் ஒருத்தர் தான் வந்து பார்க்குறது அப்படிங்கிறதுனால நிறைய இடங்களுக்கு நான் வந்து போக வேண்டிய விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் நிச்சயமாக குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒவ்வொரு இடங்களுக்கும் டைரெக்டாக நானே வந்து உங்கள் வீட்டோட 16 திசைகள் எப்படி உங்களுக்கு வேலை பார்த்துட்ருக்கு, அதுக்கு சிம்பிளாக இடிக்காமல் உடைக்காமல் கரெக்ஷன் பண்ணும்போது எப்படி உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதும், அது கூடவே இது போல் வழிபாடுகள் நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு எப்படி பண்ணணும், உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடு, மேனிஃபெஸ்டேஷன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடுகள் எப்படி பண்ணணும், ஒரு விடிவெள்ளி பார்த்து அதுக்கான பிரார்த்தனைகள் எப்படி பண்ணணும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே வந்து பேசும் பொழுது தான் உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, நீங்கள் எந்த மாதிரி மனநிலையில் இருக்கீங்க, அதை எப்படிலாம் மாற்றிக்கணும் அப்படிங்கிற நிறைய நல்ல விஷயங்களை வாழ்வியல் மாற்றங்களை டைரக்ட் விசிட்டில் சொல்லி கொடுக்குறேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது வாஸ்துவும் கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வாழ்க்கையிலும் சில மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக உறுதியாக சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற இந்த இருப்பியல் வாஸ்துவும் எங்களோட டொமைனான ஸ்ரீ அழகர் வாஸ்துவோட ஒரு பின்பற்றுதலோட முழுமையான தீர்வு வரம் அப்படிங்கிறது தான் எங்களோட லோகோ. என்னை வந்து கூப்பிட்டு நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணும்போது நிச்சயமாக இந்த வரம் ஒவ்வொருத்தருக்குமே கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
கண்டிப்பா மேடம். சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற சூப்பர் டொமைன் மூலமா எங்களுடைய அனைவருடைய வாழ்க்கையிலும் நம்பிக்கைன்ற ஒரு இதை வாழ்க்கையில ஏற்றி வைத்து எங்களுக்கு வந்து தாய்மையின் கரிசனத்தோட பல தீர்வுகளையும் விஸ்வரூப வெற்றிக்கான வழியையும் சொல்லிட்டு வரீங்க.
நிச்சயமாங்கம்மா. இது வந்து இறைவன் எனக்கு கொடுத்த வாய்ப்பாக தான் இந்த இடத்துல நான் பார்க்குறேங்கம்மா.
அரங்கிற்கு வந்து
ஏன்னா நேரடியாக ஒரு இடத்துக்கு போகும்போது தான் பலதரப்பட்ட மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அவங்களோட மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிருக்கும். தொடர் தோல்விகளை வாழ்க்கையில் சந்திச்சுட்டே இருக்கும்போது இதற்கு என்ன தீர்வு, எப்படியெல்லாம் இது தீர்வு எடுக்கணும் அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் பல பேர் வந்து பல பேர் வச்சு வாஸ்து பார்த்துருந்தாலுமே கூட திரும்ப திரும்ப வாஸ்து கரெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது நிரந்தர தீர்வு அப்படிங்கிற கிடைக்காம இருக்காங்க. அதற்கு சயின்டிஃபிக்காக நம்ம சொல்லக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு, ஏன்னா நாங்கள் வாஸ்துப்படி தான் வீடு கட்டியிருக்கோம், வாஸ்துப்படி தான் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களிலும் தீர்வுகள் கிடைக்காம இருக்கு. அந்த இடத்துல நம்ம சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடிய இருப்பியல் படி வீட்டுக்கு வெளியில கரெக்ஷன் பண்ணும்போது உறுதியாக அந்த இடத்துல வந்து ரிசல்ட்டை நம்ம ஒவ்வொரு நாளும் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி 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 நற்பவி. யோகி ராம் சூரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நன்றி, வணக்கம்.